Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். அதில் 151 திருக்கொள்ளிக்காடு. நினம்படு சுடலையின் நீரு பூசி நின்றிணங்குவர் பேய்களோடு ஆடுவர் மாநடனம். உணங்கள் வெண்டலை தனில் உண்பராயினும் குணம் பெரிய துடையர் நங்கொல்லிக்காடாரே. இடுகாட்டில் சாம்பலை பூசி பேய் கூட்டத்தோடு ஆடல் புரியும் இறைவன் மண்டை ஓட்டை கையில் ஏந்தி பிச்சை ஏற்று உண்ணும் பெருமான் கொல்லிக்காட்டில் உரைகின்றான். ஆற்ற நல் அடியினை அலர் கொண்டேத்துவான் சாற்றிய அந்தணன் தகுதி கண்டனால் மாற்றலனாகி முன் அடர்த்து வந்தனை கூற்றினை உதைத்தனர் கொல்லிக்காடே. சிவனின் திருவடிகளை மலரை இட்டு வணங்கிய மார்கண்டேயனை பிரிக்க வந்த யமனை உதைத்த பெருமான் வீற்றிருப்பது கொல்லிக்காடாகும். அத்தகு வானவர் காக மால்விடம் வைத்தவர். மணிப்புரை கண்டத்தினுள்ளே மத்தமும் வன்னியும் மலிந்த சென்னி மேல் கொத்தலர் கொன்றையர் கொல்லிக்காடாரே. தேவர்களை காக்க நஞ்சை உண்டு அதை தேக்கிக் கொண்டு நீலகண்டனாக விளங்குபவன். ஊமத்தம் வன்னி மலர்களை சூடிக்கொண்டு கொன்றை மலரையும் அணிந்து கொண்டு கொல்லிக்காட்டில் வீற்றிருக்கிறார். பாவனம் மேவு சொன் மாலையிற் பல நாவனம் கொள்கையின் நவின்ற செய்கையர் ஆவணம் கொண்டமை யாழ்வராயினும் கோவணம் கொள்கையார் கொல்லிக்காடாரே. யாப்பிலக்கணத்தால் அமைந்த சந்த பாடல்களை பாடச் செய்து பாமாலையை அணிவிக்க செய்தவர் சிவபெருமான். அவர் அடிமை ஓலையார் என்னை ஆட்கொண்டவர். கோவண உடை கொண்ட அவர் வீற்றிருப்பது கொல்லிக்காடே என்னும் பதியாகும். வாரணி வனமுலை மங்கை ஆளோடும் சீரணி திருவுரு திகழ்ந்த சென்னியர் நாரலி சிலையதனால் நடுகலார் எயில் கூரரி கொழுவினர் கொல்லிக்காடாரே. அழகுடன் கூடிய மங்கையை ஒரு பாகமாக கொண்டவன் மேரு வில்லாக்கி முப்புறத்தை சாம்பலாக்கியவர் வீற்றிருப்பது கொல்லிக்காடாகும். பஞ்சுதோய் மெல்லடி பாவை யாழோடும் மஞ்சுதோய் கைலையிலுள்ள மகிழ்வர் நாடோறும் வெஞ்சின மறுப்போடு விரைய வந்தடைய குஞ்சரம் உரித்தனர் கொல்லிக்காடாரே. மெல்லிய திருவடி கொண்ட உமையை ஒரு பாகம் கொண்டு கைலை மலையிலிருந்து அருள் செய்யும் ஈசன் யானையின் தோலை போர்த்தி கொண்டு உறைவது கொல்லிக்காட்டில் ஆகும். இறையுறு வரிவளை இசைகள் பாடிட அறையுறு கழலடி ஆர்க்க ஆடுவர் சிறையுறு விரிபுனல் சென்னியின் மிசை குறையுறு மதியினர் கொல்லிக்காடாரே. அழகிய கீற்றுக்களை உடைய வளையல்களை அணிந்த உமையம்மை இசை மீட்ட வீரக்கழல் ஒலிக்க நடம் புரிபவர். கங்கையையும் பிறைமதியும் சூடி அருள் புரிவது கொல்லிக்காடாகும். எடுத்தனன் கைலையை இயல் வலியினால் அடர்த்தனர் திருவிரலால் அலறிட படுத்தன வென்றன் பாடல் பாடலும் கொடுத்தனர் கொற்றவாள் கொல்லிக்காடாரே. ராவணன் கைலையை எடுக்க முயன்ற போது தன் கால் விரல் ஒன்றினால் அவனை அலறச் செய்து அவன் சாம மறையை இசைக்கவும் வீரவாளை கொடுத்த பெருமான் இருப்பது கொல்லிக்காடே ஆகும். தேடினார் ராயன் முடிமாலும் சேவடி நாடினாராவென்று நணுக கீற்றிலர் பாடினார் பரிவோடு பத்தர் சித்தமும் கூடினார் கருள் செய்வார் கொல்லிக்காடாரே. நான்முகன் முடியையும் திருமால் அடியையும் தேடிச் சென்ற போது காண முடியாத ஈசன் வணங்கும் அடியார்கள் மனதில் இருந்து அருள்பாலிக்கும் இடம் கொல்லிக்காடே ஆகும். நாடி நின்றறிவில் நானிலைகள் சாக்கியர் ஓடிமுன் ஓதிய உரைகள் மெய்யல்ல பாடுவார் நான்மறை பயின்றிட மாதொடும் கூடுவார் திருவுரு கொல்லிக்காடாரே. அறிவும் நாணமும் அற்ற சாக்கியர் சமணர் உரைகள் பொய்யானவை. நான்மறைகளின் தலைவன் உமையோடு வீற்றிருக்கும் இடம் கொல்லிக்காடாகும். நற்றறிவர் காழியுள்ள ஞான சம்பந்தன் குற்றமில் பெரும்புகழ் கொல்லிக்காடரை சொற்றமிழ் இன்னிசை மாலை சோர்வின்றி கற்றவர் கழலடி காண வல்லரை. சீர்காழியில் வாழும் ஞான சம்பந்தன் கொல்லிக்காட்டில் உறையும் இறைவன். தமிழால் பாடி இந்த பதிகத்தை பாடுபவர்கள் பரமன் திருவடியை காணும் பெருமையை பெற்றவர்கள் ஆவார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.